என்னுடைய பேர் செல்வி சிவபிரகாசம் மரியகலா. முல்லைத்தீவு மாவட்டத்தில் கேப்பாவில கிராமத்தை சேர்ந்த நான். எங்களுடைய கிராமம் வந்து ஒரு பூர்வீக கிராமம். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பன்னெண்டாம் மாதம் ஆறாம் தேதி இருபத்தாறாம் தேதி யுத்தத்தின் காரணமாக நாங்கள் இடம்பெயர்ந்த நாங்கள். ரெண்டாயிரத்தி பத்தில் எங்களுடைய காணி இராணுவம் அபகரிச்சிருக்கின்ற செய்தி அறிஞ்ச காலம் தொடக்கம் இன்று வரை எங்களுடைய பூர்வீக வாழ்விடத்தை நோக்கி போராடி கொண்டு வாரோம். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நாங்கள் இது இன்று வரையும் போராட்டம் இல்லாத நாள் இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழு மூன்றாம் மாதம் ஓராம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபது முதலா முதலாம் மாதம் இருபது பதிமூன்றாம் தேதி வரை நாங்கள் தொடர் போராட்டம் செய்த நாங்கள். அதன் பயனாக எங்களுக்கு நூற்றி பதினொரு ஏக்கர் காணி விடப்பட்டது. மிகுதி காணிக்கு இன்று வரையும் நாங்கள் போராடி வாரோம். ஆனால் இந்த மிகுதி காணிக்கான முடிவு இந்த வரைக்கும் எங்களுக்கு கிடைக்கல. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு
අපි දන්නවා යුද්ධයෙන් පස්සේ අපිට බොහෝ භාරවල් පරිසර ස්ථානය දියුණු කරලා තියෙනවා.
ரெண்டு சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தை மாதம் இராணுவ தளபதியால் இராணுவ எங்களுடைய படத்தளத்தில் இருக்கிற இராணுவ இராணுவத்தினரால் எங்களோட காணி விடப்படும் என்று சொல்லி ஒரு செய்தி மக்கள் மத்தியில் பரப்பப்பட்டது.
මේක අපිට විවිධ ස්ථානවල අධ්‍යයනය කරනවා. හැබැයි ඇත්තටම බොහෝ ස්ථානවල මේ ගම්මානවල භාරවල් පිටවල තියෙනවා.
அதே போல் காணிகளை அதில் அந்த கட்டிட அந்த அந்த இராணுவ காரியத்தில் இருந்த தளவாடங்கள் ஏற்றப்பட்டது, கன்னின்கள் மூடப்பட்டது, கொடியிறக்கப்பட்டு இராணுவம் வெளியேறினது.
භාරවල් විශේෂයෙන්ම ගම්මානයේ පිළිවෙලට ගම්මානවල ඉන්න පිළිවෙලදී ගම්මාන හරහා ඔවුන්ගේ ජීවිකා පරිණාමය සඳහා වන ආධාරවල් හරහා එහෙම නැත්නම් ඔවුන්ගේ නිෂ්පාදන, ගොවියන්ගේ නිෂ්පාදන ඔවුන්ට නගරවල ගේන්නේ බොහෝ දෙනෙක් මේ වෙනකොට ආවා ගම්මාන යන්නේ.
இதுகளெல்லாம் பார்த்து நாங்கள் மிகவும் சந்தோஷப்பட்டு நாங்கள் என்னென்னு சொன்னால் எங்களோட காணி விடுபட போகுதுன்னு சொல்லி. ஆனால் ஆரம்பத்தில் வந்து பாதுகாப்பு செயலமாக ஹெட் குவார்ட்டர்ஸாகத்தான் அந்த எங்களோட வாழ்விடத்தை வச்சிருந்தவையள்.
ඊට අමතරව ජනතාවගේ නිවාස, ජනතාවගේ වැඩ පහසුකම්, විශේෂයෙන්ම ඔවුන්ට අවශ්‍ය වන ජලය, ඒ වගේම ඔවුන්ට අවශ්‍ය වන වාසය, ඒ වගේම ඔවුන්ගේ ආර්ථික සිද්ධස්ථාන බොහෝ දේවල් තාමත් පුරාජ්‍ය බලධාරීන් නිමාවම සංවර්ධනය නොකර, නිමාව ලබා දෙන්නේ නැතුව අපිට බලාපොරොත්තු වෙන්න බෑ මේ සමගි පිළිවෙතේ අධ්‍යයනය
ஆனால் அந்த எங்களோட அந்த வாழ்விடத்தை அவைகள் அபகரிச்சிருக்கிறதுங்கிற அந்த வாழ்விட காணிக்கு மிக மிக அண்மையில் எங்களோட வாழ் அந்த வாழ்விடத்தை சுற்றி பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் அரச காணி இருக்குது. அந்த அரச காணி இருக்கத்தக்கதாயே எங்களுடைய வாழ்விட பிரதேசத்தை கைப்பற்றி அபகரித்து அதில் பாதுகாப்பு செய்யலாம்னு சொல்லி அமைச்சு வச்சுருந்தவைகள். எங்களுடைய கிராம மக்கள் வந்து ஒரு படிப்பறிவற்ற பாமர மக்கள். அவைகளுடைய தொழில் வந்து விவசாயமும் மீன்பிடியும் தான். நந்திக்கடலை நம்பி வாழ்கிற மீனவ குடும்பம் தான் இருந்தவையர். அப்படிப்பட்ட மக்களை அகதிகளாக்கி மாதிரி கிராமத்தில் விட்டுட்டு பெருந்தொகையான அரச காணியை ஆளுகை செய்து கொண்டிருக்கிற அரசு, அந்த எங்களோட ஏரியாவை சுற்றி பெருந்தொகையான காணியை ஆளுகை செய்து கொண்டிருக்கிற அரசு இந்த பரமேழ மக்களுடைய மீனவ மக்கள் பாமர மக்களுடைய காணியும் அபகரித்து வைத்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த க இருபத்தி நாலாம் இந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு விடுறேன்னு சொல்லி செயற்பாடுகள் ஒரு மாதமாக மும்முரமாக தையில இருந்து நடைபெற்று கொண்டிருந்தது. ஆனால் திடீரென்று ஒரு மாதத்தால் அது நிறுத்தப்பட்டு திரும்பவும் சிற்றுண்டி சாலை திறக்கப்பட்டு இப்போ இந்த இராணுவங்கள் மூ மூடப்பட்டிருந்த இராணுவ அரண்கள் எல்லாம் திறக்கப்பட்டு லைட்டுகள் எல்லாம் போடப்பட்டு இயங்கு நிலையில் ஆரம்பித்து கொண்டிருக்குது. அப்போ நாங்கள் இதை அறிஞ்சு நாங்கள் மாத ஒரு ஒரு வருஷத்தில் ஆறு ஏழு தரம் அரச அதிபர் மூலம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு எங்களோட காணியை கேட்டு மகஜர்களை அழித்து கையளித்து கொண்டிருந்த நாங்கள் திரும்ப இந்த நிலையை கண்டுட்டு நாங்கள் அரசாங்க அதிபரிடம் போய் முறையிட்ட மட்டும் இல்லாமல் சம்பந்தப்பட்ட ஜனாதிபதியூடாக சம்பந்தப்பட்ட சகலருக்கும் அர இந்த தகவலை கொடுத்து கொண்டிருந்தோம். ஆனால் எங்களுக்கு எந்த பதிலும் கிடைக்கல. கடந்த சித்திரை மாதம் பன்னெண்டாம் தேதி இருபத்தெட்டாம் தேதி கௌரவ ஆளுநர் அவர்களை நேரடியாக போய் சந்தித்தோம். அதுக்கு முன்ன எங்களுக்கு ஒரு பதிலும் கிடைக்கல. கடந்த இருபத்தாறாம் தேதி, இந்த மாதம் இருபத்தாறாம் தேதி மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் புதுக்குடியிருப்பு விஷயம் செய்த போ செய்ய இருந்த போதும் நாங்கள் அரசு அதிபரிடம் அவரை சந்திப்பதற்கான அனுமதி கேட்டிருந்தோம்.
ඊට පස්සේ උතුරු පළාත සමාජීය මන්නාරම විශාල ව්‍යාපෘතියක්.
அனுமதி மறக்கப்பட்டு மறுக்கப்பட்டிருந்தது.
උතුරු වසන්තය ඊට අනතුරුව මේ
நாங்கள் அந்த அனுமதி மறுத்த நிலையிலும் நாங்கள் எப்படியாவது ஜனாதிபதியை சந்திக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு மனநிலையோடு மக்கள் எல்லோரையும் கூட்டிக் கொண்டு போனால் வாரேன்னு சொன்னவே, ஆனால் மக்கள் எல்லோரையும் கூட்டிக் கொண்டு போனால் சந்திக்க விட மாட்டேன் நம்ம எண்ணத்தில் நாங்கள் அஞ்சு பேர் தான் மக்கள் சார்பாக போயிருந்தாங்கள்.
උතුරු පළාතේ සම්පත්, විශේෂයෙන්ම ධීවර සම්පත්, ධීවර ප්‍රජාව ඒ ඇතාරම් සම්පත්, දියුණු කිරීම සඳහා මේ සමාජයේ මේ සමාජ විවිධ ව්‍යාපෘති ක්‍රියාත්මක කරනවා. දැන් මේ වෙනකොට උතුරු පළාත පුරාම ව්‍යාප්ත වෙන ධීවරයන් ඉන්නවා.
போன இடத்துல எங்களை போலீஸார் அனுமதி ஜி ஜிஏ இந்த அனுமதி இல்லையென்று திருப்பி விட மாட்டேன்னு நாங்கள் அப்படி இல்லையென்று வெயிட் பண்ணி கொண்டிருந்த நாங்கள் கடைசியில் நாங்கள் ஜனாதிபதி எல்லா வைபவம் முடிஞ்சு விழிக்கிற அளவில் நாங்கள் எங்களை சந்திக்க விடாட்டி எங்களை நாங்கள் இப்படி ஒரு நிலையில் தள்ளப்பட்டிருக்கிறோம்ன்ற செய்தியை உலகத்துக்கு காட்டணும்னு சொல்லி நாங்கள் போராட்ட பதாதைகளோட போய்
විශාල උතුරු වගාව පිළිබඳව ව්‍යාපෘති. ඒ වගේම විශේෂයෙන්ම මන්නාරම වැලි ධීවරයන් පාලනය නැත්නම් මේ හරහා මේ හියුමන් රයිට්ස් වැලි අපනයනය සඳහා වන ව්‍යාපෘති ක්‍රියාත්මක කරනවා. මේවා මන්නාරම මිනිස්සුන්ට ඒක විශාල වශයෙන් බලපානවා.
ஆர்ப்பாட்டம் செய்ய விழிக்கின்ற இடத்துல கௌரவ ஆளுநர் புதுக்குடியிருப்பு பிரதேச
ඒ මේ දූපත. මේ දූපත අනිවාර්යයෙන්ම විනාශ කරන ක්‍රියාවලියක් තමයි මේ හැම මොහොතේම කරන්නේ.
போலீஸ் அதிகாரி அவர்களோடு தொடர்பு கொண்டு கௌரவ ஆளுநர் அவர்கள் வந்து எங்களை சந்தித்து மகஜரை கேட்டால் நாங்கள் சொன்னோம், மகஜர் எத்தனையோ நாங்கள் கொடுத்துட்டோம், பதினஞ்சு வருட காலமாக எத்தனையோ மகஜர்கள் கொடுத்துட்டோம்.
මොකද මේක හරහා මේ වැලි ගෙනියන ගෙනියන පස්සේ මේ මන්නාරම දූපත දුප්පත් ජලයෙන් යට වෙනවා.
நாங்கள் சந்திக்க வேண்டியது ஜனாதிபதியை.
ඒතකොට ඒ හරහා දීපු කාර්මිකව, මන්නාරමේ වැසියන්ට, මන්නාරමේ ජනතාවට ලොකු ප්‍රශ්න වෙනවා.
சரி, ஜனாதிபதியை சந்திக்கிறதா இருந்தால் சரி, இல்லைன்னா நாங்கள் எங்களுக்கு க மகஜர் கையளிக்க மாட்டோம்னு சொல்லி நாங்கள் மறுத்த போது அவள் அப்படி இல்லை, நான் நான் பொறுப்பு, நீங்கள் மகஜரை தாருங்கோ, நான் கொண்டு அவரோட கதைச்சு அதன்படி செய்கிறேன்.
ඊට අමතරව විශාල වශයෙන් ඇති වෙනවා දකුණු පළාතෙන් මේ ප්‍රදේශයට ඇවිල්ලා මහා පරිමාණයෙන් කරන සම්පත් කොල්ලය.
அவள் மகஜ அவ அவ நம்பி நாங்கள் மகஜர் கையளித்து போய் ஒரு அஞ்சு நிமிஷத்தால் உடனடியாக எங்களை வர த ஜனாதிபதி வர சொல்லி நாங்கள் போய் எங்கள் கன நேரம் எங்களை சந்திக்க முடியல, நின்ற நிலையில் கதை கேட்டபடியே நாங்களாலேயும் எங்களோட தாற்பயங்கள் முழுக்கத்தையும் எடுத்து சொல்லி இல்லாட்டிலும் எங்களுக்கு இந்த அவரை போய் கண்டது எங்களுக்கு அந்த எங்களோட காணி கிடைச்ச மாதிரி ஒரு சந்தோஷமும் ஃபீலிங்கும் இருந்தது.
විශේෂයෙන්ම මේ සම්පත් කොල්ලය වල ඔවුන් උත්සාහ ගන්නවා සුදලන් පාරමාර්ගයක් නොවන නොව ඒක ඇල්ලීම හරහා ඒ සම්පත් සූරා කනවා. ඒ සූරා කෑම හරහා මේ ප්‍රදේශයේ තියෙන පාරම්පරික ජනතාවගේ සම්පතට අයිතිය සීමා කරන්න. ඊට අමතරව මේ ප්‍රදේශයේ තියෙන ස්වභාවික සම්පත් වල ගහනය නිසාම ඒවා භාවිතා කරමින් සංචාරක කර්මාන්තය දියුණු කිරීම නමින් මේ සම්පත් කොල්ල කෑමේ වැඩ මේ හරහා ක්‍රියාත්මක වෙනවා.
அந்த கிடை அவரும் தான் சம்மந்தப்பட்டவர்களோட கதைச்சு எங்களோட காணியை விடுறதுக்கான ஏற்பாடுகள் செய்வதாக கூறியிருந்தார்.
ඉතින් මේවා අනිවාර්යයෙන්ම නැවතත් මිනිසුන් අතර අසහනය, මිනිසුන් අතර වේදනාව, පීඩනය වැඩි වෙන කාරණා නිසාම දීපු කාර්මිකව මිනිසුන්ට තමන්ගේ භූමියන්, තමන්ගේ අයිතිවාසිකම්, තමන්ගේ සම්පත් නොලැබීම නිසාම ගැටුම්කාරී තත්ත්වයන් නැවත යාමට ප්‍රවණතාවයක් ඇති වීමේ හැකියාව මට අවධාරණය කරන්න වෙනවා.
அந்த மன சந்தோஷத்தோடு வந்தோம். ஆனால் கடந்த ஜனவரி மாதம் ஒரு அந்த ஐம்பத்தஞ்சு குடும்பம், நாங்கள் நூற்றி எழுபத்தோரு ஏக்கருக்கு இன்னும் எங்களுக்கு காணி விட இருக்குது. ஆனால் அதில் நாங்கள் போராடி இவ்வளோ பதினஞ்சு வருஷமாக போராடி நீதி கேட்டு கடைசியிலே எங்களுடைய அந்த ஐம்பத்தாறு குடும்பத்தை ஐம்பத்தஞ்சு குடும்பத்துக்கான காணியை அது விடுங்கோன்னு சொல்லி இறுதி கட்டத்தில் நிற்கிறோம்.
මේ ගැන රජය මේ පිළිබඳව තීන්දුව කරන දේශපාලනයක්, ඒ වගේම නිලධාරීන් අවධාරණය යොමු කරන්නේ මේ කාරණා ගැන අපි අවධාරණය
அப்போ அந்த இறுதி கட்டத்தில் கடந்த இந்த தை மாதம் எங்களுக்கு ஒரு அறிக்கை வந்தது, கிராம சேவையாளரோட ஒரு அறிக்கை வந்ததுன்னு சொன்னால் அதில் நாற்பத்தி நாலு குடும்பத்துக்கு பதில் காணி வழங்கப்பட்டிருக்காங்க.
අනිත්
அப்போ நான் கிராம சேவையாளர் என்னோட கதைக்கிறேன். நான் சொன்னேன், இல்லை சார், அப்படி அது எவருக்குமே பதில் காணி வழங்க இல்லை என்று சொல்ல அவர் அப்படியே விட்டுட்டார். ஆனால் நேற்று திரும்பவும் அந்த தகவல் கேட்டு பிரதேச செயலாளர் ஓட கேட்கப்பட்டிருக்குது. என்னென்னு சொன்னால் நாற்பத்தி நாலு பேருக்கு மாதிரி கிராமத்தில் காணி வழங்கப்பட்டிருக்காண்டு. ஆனால் முன்னூ இடம்பெயர்ந்த மக்கள் முந்நூற்றி எண்பத்தஞ்சு குடும்பத்துக்கு மேலே சூரியபுரம், பிலக்குடியிருப்பு, சீனியாமுட்டை, கேப்பாவில் நாலு குக்கிராமத்தை சேர்ந்த ஒரு மக்களை ஒரு மாதிரி கிராமத்தில் உள்ளடக்கி இருக்கிறோம் பலதரப்பட்ட மக்களை. இந்த முந்நூற்றி முந்நூற்றி எண்பத்தஞ்சு குடும்பத்துக்கு பழைய குடும்பங்கள், புது குடும்பங்களில் பழைய இடம்பெயர்ந்து வெளியேறின முந்நூற்றி எண்பத்தஞ்சு குடும்பத்துக்கு மேலான குடும்பங்கள் அங்கே குடியமர்த்தப்பட்ட அத்தனை குடும்பத்துக்கு நாற்பது பர்ச்சேஸ் காணி கொடுத்து எங்களுடைய அனுமதி இல்லாமல் அந்த ஆரம்பத்தில் எங்களை நாங்கள் எங்களோட இடம் இல்லாமல் நாங்கள் பெற மாட்டோம்னு சொல்லி மாதிரி கிராமத்தில் நாலு வருஷம் இருந்து நாங்கள் எங்களோட காணி தான் எங்களுக்கு வேணுமெண்டு கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி பன்னெண்டாம் மாதம் ஒன்பதாம் தேதி ஜெனீவா பிரகட பிரகடனத்தின் நிமித்தம் இடம்பெயர்ந்த அத்தனை குடிமகனும் அவரவர் இடங்களில் மீள்குடியமர்த்தப்பட வேணுமென்ற ஜெனீவா பிரகடனத்தின் நிமித்தம் நாங்கள் பலாத்காரமாக ஏற்றி வரப்பட்டு எங்களோட இடத்துக்கு விட விடுவர்றேன் விடுறேன்னு சொல்லி ஏற்றி கொண்டு வந்து அந்த மா பா வற்றாப்பளை பாடசாலையில் வச்சிருந்து அங்கேயும் எங்களோட இடம் இல்லையேன்னு சொல்லி அறிஞ்சா பிறகு மக்கள் எல்லாம் கத்தி குளறி ஆர்ப்பாட்டம் செய்ய மக்களின் அனுமதி இல்லாமல் அவைகள் சாமான்கள் ஏற்றி வந்த லொரியை எடுத்தோண்டு போய்க்கல எல்லா சொத்தையும் இழந்து அந்த மாதிரி கிராமத்தில் கொடுத்த அந்த பிளாஸ்டிக் சாமானும் அந்த உலர் உணர்வும் தான் அந்த மக்களினுடைய தஞ்சமாக இருந்தபடியால் அந்த வாகனத்துக்கு பின்னாலேயே மக்கள் ஓடிக்கொண்டு ஓடி கத்தி குளறி கொண்டு போக கடைசியாக போய் இந்த மாதிரி கிராமத்தில் அந்த வாகனங்கள் நின்றது.
ඒ සඳහා අවසර තියෙනවා. අවසර ගැනීමේ අදහස කරන්නේ කොන්දේසි සහිතව අවසර දීම. කිසිම ආකාරයක කොන්දේසියක් පිළිබඳව සොයා බැලීමක් නොවීම හරහා මේ සම්පත් විශාල වශයෙන් විනාශ කිරීමට දේශීය මගින් ඒ වගේම මේකෙදි තවත් භයානක කාරණයක් භයානක කාරණයක් ඉන්දියන් ඔයිල් වලට අපිට මිලේ ලෝකයේ ආර්ථික අවසර ඉන්දියන් ඔයිල් සම්බන්ධ කාරණා සඳහා කොළඹ ක්‍රියාත්මක වීම සඳහා මේ වෙනකොට ආවරණයේ නීතිය ක්‍රියාත්මක නොවීම බරපතල ගැටලුවක් බවට පත් වෙනවා.
மா மக்களை கொண்டே விட்டுட்டு தான் காடு தள்ளி குடியமர்த்தினவைகள். இப்படிப்பட்ட அது மட்டும் இல்லாமல் அரசு அதிபர் மட்டும்தான் அந்த பிரதேசத்துக்கு உட்பிர பிரவேசிக்க முடியும். மற்ற எந்த அரச நிறுவனங்களோ அல்லது அரசு சார்பற்ற நிறுவனங்களோ மீடியாஸ்களோ வேறு பொது நபர் எவ்வருமே அந்த கிராமத்து மக்களையும் அந்த அரசு அதிபரையும் தவிர வேறு எவருமே அந்த கிராமத்துக்கு விரையிலான்ற ஒரு வரையறை வைக்கப்பட்டு காவலர்கள் வைக்கப்பட்டு பரிசோதனைகள் நடத்தப்பட்டு தான் உள்ளுக்கு மக்கள் எடுக்கணும்.
විශේෂයෙන්ම මයින්කෝ, යුද්ධ අයිලන්ඩ් වගේ දේවල් මේ වහාම ක්‍රියාත්මක වෙන්න.
இராணுவத்தினரையும் புலனாய்வுக்காரரையும் அந்த கிராமத்துக்கு வச்சு சரியான ஒரு அடக்குமுறையில் எங்களுக்கு அந்த காணி கையளி காணி கையளிக்கப்பட்டது.
ඒ ක්‍රියාත්මක වීමට වළක්වන්න නීති රීති තියෙනවා. හැබැයි මේ නීති රීති ක්‍රියාත්මක නොවීම වගේම ඉන්දියන් ඔයිල් සම්බන්ධයෙන් තියෙන ගැටලුව ඒ ආකාරයමයි.
ஆனால் அது எல்லாருக்கும் பொதுவான காணி. இப்போ கேப்பாவில் ஒரு தொகுதி காணி மக்கள் கையளிக்கப்பட்டு மக்கள் போயிருக்கிறோம்.
අපේ රටේ නීති රීති කොච්චර තිබුණත් ඒවා ක්‍රියාත්මක නොවීම විශාල වශයෙන් බලපානවා.
பிள்ளைக்குடிப்பு காணி கையளிக்கப்பட்டு மக்கள் போயிருக்கிறோம்.
ඒ වගේම මම හිතන්නේ බරපතල තර්ජනයක් විදිහට අපිට තියෙනවා.
சூரியபுரம் காணி கையளிக்கப்பட்டு மக்கள் போயிருக்கிறோம்.
එහෙදී
சீனியாமட்ட காணி கையளிக்கப்பட்டு மக்கள் போயிருக்கிறோம்.
නව ධීවර මණ්ඩලයක් ඉන්දියන් ඔයිල් වලට අවසර ලබා දීමට පිළිගැනීම ගැන බලතල භාවිත කළොත් ලංකාව පුරාවටම සීමා මේ ඉන්දියානු ප්‍රශ්නය රට පුරාම මේ වෙනකොට මේ කොච්චිගොඩ කොත්තලවම කල්පියක් ගාව මේ කොටාවල කලවා ඒ වගේම මුළු රට වටාම මේ කර්මාන්තයට විරුද්ධ කළ යුතු.
ஆனால் இந்த மாவட்ட இராணுவம் வச்சிருக்கிற அந்த காப்பரை வச்சிருக்கிற அந்த அபகரித்து வச்சிருக்கிற அந்த காணி மக்களுக்கு மட்டும் காணி பதில்காணி வழங்கப்பட்டிருக்கின்ற ஒரு அறிக்கையை வெளியிட்டு கொன்ற வெளியிட்டு அதுக்கான அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொண்ட மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அதையும் நான் கிராம சேவையாளரோட நாங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம்.
විශේෂයෙන් මේ කාලයේ බලපාන බව අනිවාර්යයෙන්ම කියන්න ඕනේ.
என்னென்னு சொன்னால், இது பொதுவாக எல்லா மக்களுக்கும் வழங்கப்பட்ட காணி, வழங்கப்பட்ட வீடு.
මොකද අවසර සහිතව මේ හොඳ ආක්‍රමණය කරන පියවර ගන්නවා.
இது ம இது எல்லாருக்கும் இப்போ விடுபட்ட மக்கள் எல்லாரும் அவரவரை போயிருக்கணும்.
මේක එක පැත්තකින් ඉන්දීය කලාපීය ආක්‍රමණය ඉන්දියාවේ කලාපීය ආක්‍රමණය තවත් ටිකක් යන බව කියන්න වෙනවා.
ஆனால் இந்த மக்களுக்கு மட்டும்தான் இந்த வரையறை ஒன்று நிபந்தனையற்ற செயல்பாடு என்னதுக்காகன்னு சொல்லி நாங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம்.
මේක රටේ සමෘද්ධාශීලී මේ නිර්මාණ කලාවේ ආගමික ශ්‍රද්ධාවට බරපතල වෙන බලපාන බව තමයි අවධාරණය කරන්නේ.
வருகிற கிழமை நாங்கள் பிரதேச செயலாளருக்கு அது சம்பந்தமான அறிக்கை மகஜர் ஒன்று கையளிக்க இருக்கின்றோம்.
මේ ගැන බලධාරී කණ්ඩායම හැමෝටම මේ කාරණය අනිවාර්යයෙන්ම අවධාරණය කරනවා.
மற்றது மா அந்த மாதிரி கிராமத்தில் வந்து மக்கள் வர்ற அவலமண்டா பொருளாதார பிரச்சனை ஒரு பக்கம், அதை விட ஒவ்வொரு குடும்பம் வந்து பார்க்க போகிற எழுபத்தஞ்சு குடும்பத்துக்கு மேலான எழுபத்தஞ்சு வீதமான மக்கள் வடியில் வடிகிற இதில் இருக்கணும்.
මොකද හේතුව එසේ නොවුනොත් එහෙම රටේ ක්‍රීඩා කර්මාන්තය දැනට සියයට හතළිහක පමණ කඩාවැටලා තියෙනවා. ඊට වඩා බරපතල විදිහට මේ කාරණේ විනාශ යනවා.
மற்றது மதுபோதை, குளிக்கிற குடிக்கிற தண்ணி இல்லை. ஆனால் மதுபோதை என்றால் அங்கே நாங்கள் குளித்து முழுவ குடிக்கிற அளவுக்கு கசிப்பு இருக்குது. கசிப்பு தொழிலெலாம் மக்கள் செய்து கொண்டிருக்கணும் வாழ்வாதாரமாய். அதை விட பெண்கள் ப பாடசாலை போக வேண்டிய பிள்ளைகளெல்லாம் கசிப்பு விற்கணும், பாலியல் துஷ்பிரயோகங்களுக்கு உள்ளாகினோம். இப்போ நேற்று நேற்று முந்தின நாள் கூடி ஒரு புள்ளி ஒன்று பதிமூன்று வயது புள்ளி ஒன்று பாலியல் து துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாகி இப்போ மாஞ்சோலை வைத்தியசாலையிலிருந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட கொண்டு இருக்குது. இவ்வாறு எங்களுடைய மாதிரி கிராமத்தின் சமூக சீர்கேடுண்டா இன்னென்று சொல்லிடலாது. அந்த நி நிலையிலிருந்து மாறுறதுக்காகத்தான் நாங்கள் எங்களோட வாழ்விடம் வேணும் வாழ்விடம் வேணும்னு சொன்னால் எவ்வளவோ காணியை இராணுவம் கையால் இருக்கிற காணிகளை விட்டுட்டு இந்த எங்களை இந்த பிரதே எங்களோட வாழ்விட காணியை வச்சு கொண்டு இருக்குது. எங்களுக்கு நாங்கள் கடந்த இருபத்தேழாம் தேதி வடமாகாண வடபிராந்திய இராணுவ அதிகாரியை சந்தித்து நாங்கள் மா எங்களுடைய பாதுகாப்பு செயலகத்தில்.